ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம இந்த ஒரு குறிப்பிட்ட அசலானது இத்தனை வருடங்களில் இத்தனை மடங்காகிறது, இந்த மாதிரி மடங்கு கணக்கு கொடுத்தாங்கன்னா அதோட வட்டி வீதம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு மிக எளிய முறையில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் சரி, குரூப் 2, குரூப் 4 எல்லா விதமான போட்டித் தேர்வுகளுமே, டெட்டு, TNPSC, போலீஸ், எஸ்ஐ எல்லா விதமான போட்டித் தேர்வுகளும் கண்டிப்பாக இது மாதிரியான சம்மு வந்து கேட்பாங்க. இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா ஈஸியாக பட்டாலும் நீங்கள் பார்த்தா நம்மளுக்கு வந்து பெரிய கணக்கு மாதிரி தான் தெரியும். இப்போ நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஃபார்முலா தான். தனி வட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். SI equal to PNR by 100. இது வந்து நம்ம நார்மலாக தெரிகிறது வந்து எஸ்ஐக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதான ஃபார்முலா PNR by 100 தான். இதில் பிங்கிறது வந்து அசல், என்னங்கிறது ஆண்டு, ஆறுங்கிறது வட்டி வீதம், இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த மாதிரி மடங்கு கணக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி இந்த ஃபார்முலாவில் யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கணக்கில் வந்து எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்கன்னு நல்லா ஞாபகம் வச்சுங்க. எத்தனை மடங்குன்னு கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து ஒன்றை வச்சு கழிச்சிக்கிட்டு மீதம் உள்ளதை இந்த எஸ்ஐக்கு நேராக எழுதணும். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு 5 மடங்குன்னு கொடுத்தாங்கன்னா எஸ்ஐயில் வந்து இந்த பக்கம் 5ல் 1 கழிச்சா 4 வந்து இந்த பக்கமும் மீதி 1 வந்து அந்த பக்கம் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு 8ன்னு இருந்ததுன்னா இந்த பக்கம் 7 போடணும், அந்த பக்கம் எக்ஸு. அப்போ அந்த பிங்கிற இடத்துல வெறும் எக்ஸு தான் இருக்கணும். ஓகேங்களா? மீதி இந்த சைடு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருக்க எத்தனை மடங்கோ அதுலேருந்து 1 வச்சு கழிச்சு எழுதிக்கணும். இவ்வளோ தாங்க சிம்பிளாக. நான் இப்போ நம்மளுக்கு வந்து 9/4ன்னு கொடுத்துருக்காங்க. 9/4 மடங்கு. 9/4லேருந்து 1 கழிக்கும் போது 9ல் 4 போனால் 1, குறுக்கு பெருக்கல் பெருக்கிட்டால் 9 4 கழிச்சா 5, அப்போ 5/4. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நேராக 5/4 எக்ஸு. ஓகேங்களா? ஈக்குவல் டு அது பி வந்து எல்லா கணக்கில் நீங்கள் எக்ஸ் தான் எடுத்துக்கணும். அந்த எஸ்ஐ வந்து கொடுத்துருக்க கணக்கில் எத்தனை மடங்குன்னு கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து 1 வச்சு கழிச்சிக்கிட்டால் போதும். 9/4ல் 1 கழிச்சா குறுக்கு பெருக்கல் பெருக்கும்போது 9 - 4 பை 4ன்னு வரும். 9ல் 4 கழிச்சா 5/4 எக்ஸு. அசலில் வந்து எக்ஸு தான். என்னங்கிறது எத்தனை ஆண்டு கேட்டிருக்காங்கன்னா கணக்கில் வந்து 2 வருடம் இன்ட்டு 6 வந்து தெரியாதுங்க நம்மளுக்கு, பை 100. இவ்வளோ தான் PNR by 100. இந்த எக்ஸ் எக்ஸ் தான் அடிச்சிடலாம். இப்போ இங்கே அடிச்சிக்கலாமா? ஒரு நாள் 4, 25 நாள் 100, இவ்வளோ தாங்க. இது வேறு எதுவும் அடிக்க முடியாது. இப்போ நம்ம இந்த 25ஆல் இங்கே பெருக்கும்போது ஒரு 25 5 125 பை இங்கே பெருக்கல்ல உள்ள 2 கீழே வகுத்தல் வந்துருமா? அப்போ R equal to 125/2%. 125/2. இப்போ கணக்கில் கொடுத்துருக்கிறதுல எதில் வந்து 125/2 வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆல் 62. இதுமாதிரி நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. 125ல் எத்தனை 2 இருக்கும்? 62 2 124, மீதி 1 மீறுதா? அப்போ இந்த ஆப்ஷன் தான் 62.5% தான் இதுக்குரிய சரியான ஆப்ஷன். 2ஆல் 62 பேருக்குன்னா 124, 124 1 கூட்டினா 125/2%. இவ்வளோ தாங்க. இந்த 9 இந்த மடங்கு கணக்கில் பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐயில் வந்து கொடுத்துருக்க மடங்குலேருந்து 1 கழித்து எழுதிக்கிட்டால் போதும். மீதி எல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான். இதை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் ஒரு நல்ல மதிப்பெண்கள் பெறணும். அது இது போன்ற அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.